ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ஒரு பார்க் போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட் டைம் இல்லை, இதோட செகண்ட் டைம் போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதில் ஒன்றும் இருக்காது, சும்மா டைம் பாஸ்க்கு போகிறோம். மிதுன் போகலாமா?
எப்படி வாட்சி நோட் போடணும், அப்புறம் ஸ்டேட்டாக போய் வாசிக்கணும். அடுத்து
எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியல, இவன் தான் கூட்டிகிட்டு போகிறான். வாங்க பார்க்கலாம்.
எங்கிட்ட நோட்டு அடுத்து நோட்டு.
ஓகே மிதுன், எந்த பக்கம் போகணும்? இந்த சைடா இந்த சைடா?
அடுத்து சேர்த்தா பாக்கேக்கும்.
ஓகே, இங்கே பாருங்கள், ட்ரெயின் போகும்.
டிக் டிக் சத்தம் கேட்கல, ஆனால் தேமரமா இல்லையா தெரியல.
ட்ரெயின் வரும் வரும் வரும்.
வல வல.
வெயிட் பார்த்துட்டு போகலாம். ட்ரெயின் போகிறது. ஏ வந்துடுச்சு.
What is the fact? Is the fact தெரிஞ்சுதா?
என்ன ட்ரெயின் மிதுன்?
Is the fact? ஓ, விக்க வைக்க புட்டில வச்சுக்காங்க அதுக்குள்ள.
பாப்பலாம்.
விக்க வைக்க எப்படி எப்படி?
இந்த ட்ரெயின்குள்ளே என்ன இருக்கும்னு தெரியல. ஏதோ
இல்ல இல்ல, புக்கெல்லாம் போட்டு வச்சுக்கோ.
சுகர்லாம் இருக்குமா? சுகர், சர்க்கரை.
மிக்க பேர் போட்டு. What is the waiter?
என்னது இது?
Is the waiter? Escalator.
S.
கீழே.
எவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டோம். இன்னும் வரல. இன்னும் எவ்வளோ தூரம்? இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். மித்தோன், இதுக்குள்ளே என்ன இருக்குது?
இல்ல இல்ல,
ஸ்கூலாக இருக்குது? இல்லை, இங்கே இல்லை, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகணுமா?
அது ஸ்கூல் இருக்குது. அது
பாருங்க, ரோட்டில் போக முடியுமான்னு தெரியல. ஏன்னா ரோடு சரி பண்ணிகிட்ருக்காங்க போல். ஏறி தான் போகணும் போல். வண்டியெல்லாம் இதில் எதுவுமே போகலை.
காத்து சத்தமா
பார்க் பக்கமாக வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் தூரம் தான். அங்கே ஆட்டோ வருதுல்ல, அங்கே தான் போயிட்டு பார்க்கலாம்.
நிக்கோ. சின்ன வாங்க எப்படி
பார்க்குக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் பார்க்கு.
ஆட்டு வந்துட்டோம்.
ஆனால் நாங்கள் ஃபஸ்ட்டு ஏதாவது போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க் வரலான்னு இருக்கோம்.
எல்லாரும் எப்பதான் ஆட்டு வந்துட்டோம். பாக்கிட்ட வந்துட்டு ஃபேஸ்
ஒன்றும் இருக்காது இதில். ஃபஸ்ட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்கான்.
ஓகே, எத்தனை இலி போலாங்க?
நிறைய ஷாப் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டோம். அங்கே நிறைய கடை இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் பாக்ஸாட்டி கைக்கு வந்துக்கோ.
ஐஸ்கிரீம் கடை.
இக்கு கலிலா ஃபேஸ். அம்மா ஆஃப் பண்ணுங்க.
எந்த கடைக்கு போகிறதுன்னு தெரியல.
இல்லை ஓட்ட போகலாம்.
ஹோட்டல் வேணாண்டி.
இல்ல, ஓட்ட ஓட்ட.
செப்பல் கடை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் வாங்க. வாங்க போகிறதெல்லாம் இல்லை, அமௌண்ட் இல்லை, பார்த்துட்டு போகலாம். எத்தனை செப்பல் பார்த்துட்டு போகலாமா?
ஆஹா.
வாடி.
வேலை சித்தா.
சும்மா நின்று பார்க்கலாம். ஷூ அழகழகாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு போயிட்டே இருக்கோம். இங்கே ட்ரெஸ் கடை, ஃப்ரூட்ஸ்.
அப்ப ஏடிஎம் வச்சுட்டு போலாமா?
ம்.
ஏடிஎம் காசு.
ஏடிஎம் காசு அமைத்து ஏடிஎம்ல அமௌண்ட் இல்லடி, வாடி.
இல்ல.
மொபைல் ரீசார்ஜ் பண்ணலான்னு பார்க்குறோம், ஒரு கடை கூட இல்லை.
அப்பா சீக்கிரம் சாப்பிட அம்மா கார்ன் சாப்பிடலாமா? கார்னு.
கார்ன் வேணாண்டி.
சித்தா நானும் சாப்பிடலாம்.
ஸ்வீட் கார்ன் ஒன்று, ஸ்வீட் கார்ன்
30, 40, 50.
30ல் கொடு.
நானும் போட்டுட்டு வந்துட்டேன்.
கார்ன் வாங்கிட்டு அப்படியே வேறு கடைக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரிட்டன் போயிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் எந்த கடையும் இல்லை, பார்க்கலாம் வாங்க. மொபைல் ரீசார்ஜ் கடை தேடுறோம், கிடைக்க மாட்டேங்குது.
என்னது ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சாரி போயிட்டீங்க?
நான் எங்கே சாரி சொன்னேன்?
சாரி பேசல அப்ப கிட்ட இல்ல, காசு அப்ப கிட்ட கல்ல இல்ல, அப்படியே பண்ணுங்க.
இல்லடி. இந்த இதில் தான் கார்ன் வாங்கி சாப்பிட்டோம், நல்லா இருக்கு. கடைக்கெல்லாம் போயிட்டு பார்க் போயிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். மித்துனை கூட்டிகிட்டு போனால் சீக்கிரம் வரவே மாட்டான், லேட் ஆகும். எப்போ வரான்னு தெரியல. கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். ஒரு கார்ன் மட்டும் சாப்பிட்டோம், வேறு எதுவும் இல்லை, வாங்கலை, இருந்ததும் வாங்கலை. போகிறோமா வா. லாஸ்ட்டாக பார்க்குள்ளே வந்தாச்சு, வாங்க பார்க்கலாம். ஒன்றும் இருக்காது. மித்துன் இதில் போய் போகலாண்டி, சுற்றிட்டு போகலாம்.
வா.
என்னவா என்ன இருக்குது?
சூப்பரா இருந்து பார்த்தாவே சின்னலாம் அக்கா.
கீழே பார்த்து நடங்க.
கொட்டி சட்டி அதுல எப்படி ஆனா கொட்டியுமே அதுக்கப்புறம் கீழே விட்டு போய் வாக்க அது வாய் எல்லாம் போயிடலான்னு தோணுது.
மிதுன், செடி பேர் என்னடி?
இல்லையே.
இது என்ன செடின்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. டச் பண்ணாத.
குட்டிமா.
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வெறும் செடி தான் இருக்கும்.
அது என்னால எலிக்குது?
டெக்கரேஷன்.
அது எலில என்னால?
ஆ பாடி வா சொல்கிறேன்.
அது என்ன சித்தா? அக்கா எலில என்ன சித்தா பொண்ண? அத்து வழி போலாமா? அத்து சத்துல
ம் போகலாம்.
போலாம் பாக்க சித்தா.
இப்படி போக முடியாது, எங்கெங்கே போவேன்?
அக்கா போலாம்.
பாருங்க, செம்பருத்தி செடியெலாம் இருக்குது பெங்களூரில்.
பாக்கு போலாமா ஃபர்ஸ்ட்? இப்போ ஃபுட்டு பார்த்து அடிச்சு பாக்கு போலாம்.
ம் அப்படியே போயிட்டு அப்படியே வந்துடலாம். இங்கே கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தனி கிரவுண்ட் போல்.
கிக்கத்து கேட்டு இருக்குது. இப்ப ஃபுட்டு போய் வெளியில வந்துடலாம். அக்கறை ஓட்ட போட்டு வச்சுக்காங்க.
ஓகேடி, கையெடு. பீனட் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயோ, அப்படி இக்க டெஸ்டின் போட்டுக்காங்க.
ம்
டெஸ்டின் அப்படி.
அதான் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கை விட்டு கிளம்பியாச்சு. இப்போ வந்து வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். மித்தோன் ஹாப்பியா?
ஹாப்பி.
ஓகே.
ஹாப்பி எல்லாம் வயிற்றுக்கு.
என்னங்க சார்?